நடிகர் jeevaவுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் மோதல் ஏற்பட்டிருக்கு. அடையாளமே தெரியாம மாறி போயிருக்காங்க nivetha thomas. Naga Chaitanyaவும் சோபிதாவும் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்களா? தன்னுடைய காதலர் பேரை ரிவீல் பண்ணிருக்காங்க sai pallavi. இந்த விஷயங்களை பத்தி இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். நாளுக்கு நாள் பத்தி எரியக்கூடிய தீ மாதிரி பயங்கரமா பரவிட்டு இருக்கு இந்த hema committee விஷயம். குறிப்பா இது தொடர்பான கேள்விக்கு விஷால், யாராவது உங்ககிட்ட நடிக்க வாய்ப்பு தரேன்னு சொல்லி தப்பா நடந்துக்க முயற்சி செஞ்சா அவங்கள செருப்பால அடிங்க அப்படின்னு சொன்னாரு. இதுக்காக பத்து பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டு விசாரணை நடத்தப்படும் அப்படிங்கறதையும் பதிலா சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி நடிகர் கருணாஸ், இது ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட விஷயம், ரெண்டாவது hema committee அறிக்கை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொன்னாரு. சமீபத்துல நடிகர் கார்த்திக் கிட்ட இதை பத்தி கேட்கும்போது, நான் மெய்யழகன் படத்தோட ப்ரொமோஷனுக்காக வந்திருக்கேன், இந்த சமயத்துல பேசுற பேச்சா இது அப்படிங்கிற மாதிரி அவரும் அனுப்பிட்டாரு. அதே மாதிரி சமீபத்துல தேனியில ஒரு துணிக்கடையை திறக்கிறதுக்காக jeeva வந்திருக்காரு. அவர்கிட்டயும் இந்த கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கு. இப்ப நான் துணிக்கடையை திறந்து வைக்க வந்திருக்கேன், எல்லார் முகத்திலயும் சிரிப்பு இருக்கு, அது உங்களுக்கு பொறுக்கலையா? ஒரு நல்ல விஷயத்த பண்ண விடாம இப்படி அபசகுணமா கேள்வி கேட்கறீங்களே, உங்களுக்கு அறிவு இருக்கா அப்படின்னு jeeva கேட்க பத்திரிகையாளர்களுக்கும் அவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு கடைசியில அது மோதல்ல போய் முடிஞ்சிருக்கு. தொடர்ந்து கோலிவுட்டை சேர்ந்த நடிகர்கள் இந்த விஷயத்துல அக்கறை காட்டாம மழுப்புறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற கேள்வி இப்ப பல பேரால கேட்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு. இது யாரு, nivetha thomasஆ? ஆள் அடையாளமே தெரியாம மாறி போயிட்டாங்களேப்பா அப்படின்னு பல ரசிகர்களும் இவங்களுடைய லேட்டஸ்ட் போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. nivetha thomas இப்போ தேர்ட்டி ஃபைவ் சின்ன காத்த காடு அப்படிங்கிற படத்துல நடிச்சு முடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய ப்ரொமோஷனுக்காக போகும்போது அவங்க ஆள் அடையாளமே தெரியாம மாறி போயிருந்திருக்காங்க. இவங்களை பார்த்த ரசிகர்கள் வாயடிச்சு போயிருந்த சமயத்துல ஒரு சில பேரு இவங்களை உருவ கேலி பண்ணியும், இன்னும் ஒரு சில பேரு அவங்களுடைய உடம்பு அவங்களுடைய விருப்பம் அப்படின்னு அவங்களுக்கு ஆதரவாவும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. naga chaitanya Sobhita பத்தி ஒரு புது தகவல் வெளியாயிருக்கு. அதாவது naga Chaitanyaவின் அப்பாவான நாகார்ஜுனா தொகுத்து வழங்கக்கூடிய பிக் பாஸ் எயிட் இப்போ சீக்கிரமாவே தொடங்க இருக்கு. இதுல naga Chaitanyaவும் சோபிதாவும் கலந்துக்க போறதா தெலுங்கு மீடியாக்கள்ல சொல்லப்பட்டு இருக்கு. ஆனா அவங்க நிகழ்ச்சியில போட்டியாளர்களா கலந்துக்க மாட்டாங்க. தொடக்க நிகழ்ச்சியில வேணா சிறப்பு விருந்தினர்களா கலந்துக்குவாங்க, அதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு தரப்பினர் சொல்லிட்டு இருக்காங்க. எதுவா இருந்தாலும் இதை பத்தின செய்தி சீக்கிரமாவே வெளியாகணும்னு நம்பப்படுது. சோபிதா naga Chaitanyaவுடைய காதலுக்கு பச்சை கொடி காட்டியாச்சு. ஆனா இவங்களுடைய காதல் தெய்வீக காதலால இருக்கு. எஸ், sai pallavi சமீபத்துல தன்னுடைய காதலர் யாரு அப்படிங்கறத ரிவீல் பண்ணிருக்காங்க. மகாபாரதம் கதை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அந்த கதை மேல எனக்கு அதிகமான மரியாதை இருக்கு. அர்ஜுனனுடைய மகனான அபிமன்யுவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். கடந்த பத்து வருஷமா அபிமன்யுவை பத்தி நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கேன். சொல்ல போனா அவரை கடந்த பத்து வருஷமா காதலிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க. sai pallavi சொன்ன இந்த ஒரு விஷயம் இப்ப சோசியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருந்துட்டு இருக்கு. இதை பத்தின கருத்துக்கள், நம்ம சேனல் பத்தின கருத்துக்கள் எதுவா இருந்தாலும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் மறக்காம cine samugam சேனலை Subscribe பண்ணுங்க.